மிகப்பெரிய பாவம் ரமதானுடைய மாதத்தில் தனக்கு ஹலாலான மனைவியோடு இணைவது தனக்கு ஹலாலான மனைவியோடு சேர்வது ரமதானுடைய மாதத்தில் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாவம் அல்ல அதை தடுத்திருக்கிறார் அல்ல அதை தடை செய்திருக்கிறாள் யாராக இருந்தாலும் அவர் அதிலிருந்து விலகிட்டார் ஆக வேண்டும் ரமதானுடைய பகல் பொழுதுகளில் அப்படி அவர் செய்தால் அப்படி அவர் சேர்ந்து விட்டால் இவருக்கு

என்ன செய்தாய் அழிந்து விட்டாய் என்று சொல்கிறாய் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள் அந்த நபித்தோல சொன்னார் வக்கத்து அலம் ரatiti في رمضان பகல் பொழுதில் என் மனைவியோடு சேர்ந்து விட்டேன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஒரு அடிமையை விடுதலை செய்வதற்குரிய சக்தி இருக்கிறதா قاللا يا இல்லை அடிமையை விடுதலை செய்ய

அடிமையை விடுதலை செய்ய சக்தி இருக்கிறதா இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக நோன்பு வைப்பதற்கு சக்தி இருக்கிறதா உணவளிப்பதற்கு ஒரு பேரித்த மனத்துடைய அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அழகி அந்த மனிதரை அழைத்து இதை அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்து உன்னுடைய கஃபாராவை நீக்கிக்கொள் உன் பரிகாரத்தை நீக்கிக் கொள் அவர் சொன்னார் அல்லாஹுடைய தூதரு என்னை விட இந்த சகாவை வாங்குவதற்கு ஏழை யாராவது இருக்கிறாரா இவருக்கு என்ன சொன்னார்கள் இதை ஏழைக்கு கொடுத்து கஃபாராவை நீக்கிக் கொள் அவர் என்ன சொன்னார் அல்ல அவருடைய தூதரே என்னை விட இந்த செல்வத்திற்கு தகுதியானவர் யாராவது இருக்கிறாரா நபி வசல்லம் இதை கேட்டவுடன் முகமது தங்களுடைய கடவாய்ப்பு தெரியும் அளவிற்கு கால அத்துறைமுகம் இதை கொண்டு உன்னுடைய குடும்பத்திற்கு உணவு அளித்துள்ளார் என்று அல்லாஹுடைய தூதர் அவருக்கு அனுமதி கொடுத்தார் அப்போ இந்த மூன்றும் திருத்தி போடும் ஒன்று இருந்தால் ஒன்று அது இல்லை என்றால் இன்னொன்று அது இல்லை என்றால் இன்னொன்று எதுவெல்லாம் முதலில் ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும் அல்லது இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக அதில் பிறநாள் வந்தால் அந்த பிறநாளுடைய நாளை மட்டும் விட்டு விட்டு அந்த மாதம் முடிந்ததற்கு பிறகு வரக்கூடிய அடுத்த நாளில் அதை நோற்றம் இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக நோன்பை நோற்றம் மூன்றாவது அறுபது ஏழைகளுக்கு உணவளித்தது இது ரமதானை முன்பை முறிக்கக்கூடிய பாவம் ரமதானுடைய காலை பொழுதுகளில் அல்லாஹ் தடுத்த தன்னுடைய கலார மனைவியோடு இணைதல் இரண்டாவது வேண்டுமென்றே குடித்தல் சாப்பிட்டார் வேண்டுமென்றே குடித்தல் சாப்பிட்ட அல்லாஹ் ரப்பூல் சொல்கிறான் சாப்பிடுங்கள் குடிங்கள் எதுவரை சூரியனுடைய உதயம் வரை அதை தொடருங்கள் எதுவரை இரவு வரை அப்போ யார் வேண்டுமென்றே குடிக்கிறாரோ சாப்பிடுகிறாரோ அவர் குடித்த சாப்பிட்ட மாத்திரத்திலேயே அந்த நோன்பு முடிந்துவிடும் அவருக்கு கடமை கதா அந்த நோன்பை மீண்டும் அவர் கதா செய்ய வேண்டும் நம்மதான் அல்லாத ஆனால் மறதையில் ஒருவர் குடிக்கிறார் மரதையில் சாப்பிடுகிறார் இவருக்கு சட்டம் என்ன இவருக்கு நோன்பு முடியாது அல்லாஹுடைய சொன்னார்கள் அவர் மறந்து நோன்பாளியாக இருக்கிறார்

இயற்கை இயற்கை செயல்பாடுகள் அல்லாத வேறு செயல்பாடுகள் மூலமாக வெளியாக்குதல் இயற்கை ஆசைகளை இயற்கை வழிகள் அல்லாத வேறு வழிகளில் வெளியாக்குதல் இது எப்போது நிகழ்கிறதோ அப்போது நோன்பு புரிந்துவிடும் இவருக்கு கடமை இவர் நோன்பை நோன்பை மீண்டும் நுறுக்க வேண்டும் ஏன் நோன்பு மனோ இசைகளை விட்டவனை பாதுகாக்கக்கூடியது ஆசா பாசங்களை விட்டு பாதுகாக்கக்கூடியது ஆலை வறுமைகளை நோன்பும் குர் அவனுக்கு சாட்சி செல்வதற்காக வரும் ஒரு நோன்பு என்ன சொல்லும் யார் அல்லாஹ் உணவை தடுத்துக் கொண்டான் மனோ இச்சைகளை ஆசாபாசங்களை அசிங்கங்கள் செய்வதுன் தன்னை தடுத்து கொண்டான் நம்மதான்னுடைய மாதத்தில் அதனால் யாரல்லா இவுடைய சிபாலிசை அங்கீகரிசஃப் அல்லாஹ் குர்ஆன் நோன்புடைய சிபாரிசை அல்லாஹ் அங்கீகரிப்பான் இந்த நேரங்களில் மனைவியோடு கூடுதல் அல்லாத மற்ற செயல்பாடுகளை செய்யலாம் உத்தமிடுதல் அது போன்ற

சகலை அடைந்திருக்கிறார்கள் அதற்கு பிறகு குளித்து நோன்பை நோச்சிருக்கிறார்கள் அதனால் இந்த நிலைமையில் இருந்தால் அவருக்கு நோன்பு கூடும் இது நோன்பை முடிக்கக்கூடிய காரியம் அல்ல நான்காவது வேண்டுமென்றே வாந்தி எடுத்தல் வேண்டுமென்றே வாந்தி எடுத்தவருக்கு நோன்பு முடிந்துவிடும் தன்னை அறியாமல் ஏற்பட்டால் நோன்பு முடியாது ஐந்தாவது ஹைத் நிஃபாஸ் பெண்களுடைய அந்த பருவ காலங்கள் பருவ காலங்களில் அவர்களுக்கு நோன்பு வைப்பது கடமை கிடையாது நோன்பு வைப்பது கூடாது நோன்பு வைப்பது அவர்களுக்கு எப்போது இந்த நிலைமை வருகிறதோ அப்போது அந்த நுன்பு விடும் அவர்களுக்கு இந்த நிலைமை அவர்களுடைய முடிப்பதற்கு ஐந்து நிமிடத்திற்கு முன்னால் வந்தாலும் அந்த நுன்பு முறிந்துவிடும் அந்த நுன்பை அவர்கள் கபா செய்ய வேண்டும் ஹைதுக்கும் கபா உண்டு தொழுகைக்கு கபா இல்லை ஐஷா ரந்தி அல்லாஹ் அவடத்தில் கேட்கப்பட்டது ஐஷா ரந்தி அல்லாஹ் அவர்களே தொழுகைக்கும் தொழுகைக்கு கபா இல்லையா நோன்புக்கு மட்டும்தான் கபாவா ஆம் அப்படித்தான் அல்லாஹுடைய தூது சொல்லாஹு அலிஹ் வசலம் எங்களை ஏவினார்கள் நோன்பிற்கு கபா உண்டு அதை மீண்டும் பொறுக்க வேண்டும் ஹை நிஃபாசனுடைய காலத்தில் இருந்தால் தொழுகைக்கு கிடையாது பயணத்திலோ நோயிலோ இருந்தால் இவர் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறார் பயணத்திலோ நோயிலோ இருந்தார் அல்லாஹ் நோயிலோ பயணத்திலோ யாரோ இருக்கிறாரோ மற்ற மாதங்களில் அந்த நோன்பை நோற்று நாடுகிறான் சுரமத்தை அல்லவில் ஆனால் ஒருவர் நோயோடு இருக்கிறார் ஒருவர் பயணத்திலே இருக்கிறார் இவருக்கு நோன்போய்பதற்கு அல்லா நோன்பை விடுவதற்கு அல்ல சலுகை கொடுத்திருக்கிறார் விருப்பப்பட்டு என்னால் முடியும் என்று எண்ணி பயணத்திலோ நோயுடைய நிலையிலோ நோன்பு நோற்றால் இந்த நோன்பை ஏற்றுக்கொள்ளப்படும் இது அல்லாஹ் அபுல்லா அவருடைய தேர்ந்தெடுப்பில் இவர் தேர்ந்தெடுத்தது சிறந்தது அல்லாஹுடைய தூதரிடத்தில் ஒரு முறை கேட்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரே பயணத்தில் நோன்பு நோன்பு நோக்க எனக்கு சக்தி இருக்கிறது நான் அல்லாஹுடைய தூதர் சொல்லு சொன்னார்கள் அல்லாஹ் இது அல்லாஹ் கொடுத்த அனுமதி புமன் அஹதபிஹா ஃபஹசன் யார் அதை எடுத்துக்கொள்கிறாரோ அது அவருக்கு சிறந்ததாக இருக்கும் வமன் அஹப் யசூம ஃபலாஜு நஹா யார் விருப்பப்பட்டு நோன்பை வைக்கிறாரோ அவருக்கு எந்த சிரமமும் கிடையாது எந்த தவறும் கிடையாது அல்லாஹ் கூறுகிறான் வன் பசூமு ஹையருந்தான் நோன்பை நோற்றால் சிறந்தான் அது சிறந்தது உங்களுக்கு இதிலே பயணத்திலே நோன்பில் பயணத்தில் நோயிலே பயணம் இதெல்லாம் சாதாரணமான பயணங்கள் தான் எல்லாம் பெரிய நோய்களுக்கு தான் நோன்பை விடுவதற்கு அடம்பு இவர் தலை வலின்னு உட்காந்துட்டு நோன்பு கூடாது சரியா தொண்டை வலிக்கு சொல்லி நோன்பு விடக்கூடாது ல இல்லா இவருக்கு நோன்பு நோய் எப்படி இவர் ரூபப்பட்டா அந்த நோன்பை விடலாம் நோன்பு நொற்பது தான் இந்த காலங்களில் சிறந்தது ஆனால் அவருக்கு சக்தி இல்லை என்று தெரிகிறது ஆனால் நோன்பின் நீருள்ள பச்சால் இவர் நோன்பை நோன்று வேண்டும் என்று அடம் அடம் பிடித்தால் இது ஹரான் இது ஹரான்